உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடிட்டாத பட்டி போட்டு ஆடலையே குட்டி போட்டு ஆடலும் வச்சிட்டு இருக்கு எலே இந்த எதத்தாலமெல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத பல்லெல்லாம் ஏங்க பல்ல பத்து மட்டும் நீ பேசாத ஆஹ் என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்கிற மாதிரி என்ற மாதிரி ஒரு நாள் சிரிக்க முடியுமாதா எங்க நீ சரி ஏன்டா என்ட திருப்புகள் ஐயோ காய் பல்லு பாத்தான் குழந்தை மாய் போடுது வாயை மூடாத்தோ பொன்னால மூடவும் முடியாது

அந்த ஆடு மேகிற புள்ள உனக்கு மருமகளா வர போகுதோ ஏன்டா இந்த கத்து கத்துற எனக்கு மருமகன் சொல்ற அடியே நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்பு நம்ம கழித்து ஒட்டியான பண்ணி போட்டு போய் சாக்குறத கேட்டுச்சா உன் இடுப்பெலும்பு ஒடிச்சு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா ஏய் நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சேன்

தோட்டத்துல யாருமே இல்லங்கிற வாக்கியல்ல எவ்வளவு தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்க தெரியல போடையே மடக்கணும் சீக்கிரமா போய் மடைய போ தண்ணி போட யாரு பண்ணாது

நீங்க என்ன ஆத்த எனக்கு ஆசையா கொடுத்து ஒரே பாசமாலையும் அர்த்து போட்டீங்களா போக போறான் குழந்தை பையனு போட்டு எருமி அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களா அப்படி என்ன பொண்ணு அந்த மாதிரி கேட்டாங்க கொளகடி வச்சிருக்க இன்ன சொல்லடா வாயில எதுக்குடா கொளகடி வச்சிருக்கே எنت கேட்டானுங்க அளமட்டே கட்டி தெரிஞ்சீங்க ஆனா ஒன்னு ஆனா இனிமே அவங்க கிட்ட கொடுத்து அம்சே நான் ஒண்ணுமே பண்ணலனே ஒண்ணுமே பண்ணலனே ஏன்டா ஊரே உடைக்க இது என்னன்ன எலுமிச்சம் பாடா இதுக்கு முன்னாடி எலுமிச்சம் இது இதுக்கு முன்னாடி இது என்னன்ன மாம்பழம் இதுக்கு முன்னாடி மாங்காய் இது என்ன தேங்காய் இதுக்கு முன்னாடி இத தன்ன கேட்டேன் இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க அறிவு கேட்டவருங்க எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்கேன் இதுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா என்ன நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்து உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு

பாவம் அக்கா கஷ்டப்படுது நினைக்கும்ல அதுக்கு தான் துவைக்க போட்டு துணில இருந்து வாங்கிட்டு போலான்னு வந்தேன் தேனமணி தங்கச்சியை படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு நினைச்சது சாதிச்சு புட்டியம்னி இந்த பாரு உன் தங்கச்சி வர்ற இன்னைக்கு எவ்வளவு பட்டு போட போட்டு வச்சிருப்பா நான் எடுத்து கொடுக்குறேன் இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோனு கட்டிட்டு போய் உன் தங்கச்சி முன்னாள் இல்லம்னி ஐயோ அதெல்லாம் வேணாம் எனக்கு என்ன சளி போதும்

நீ கெடுக்கிறது பத்தாதுன்னு ஊர் பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு இவ வேறையா இவ ஒண்ணு என்ன மாதிரி இல்ல இங்க ஆத்த மாதிரி காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரையே பேசிக்குவா அது ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல இவளுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏம்புள்ள போய் சொல்ற எப்ப நீ சொன்ன தவசி இவ பேச்ச நம்பாதீங்கடா இவ தொல்ல தாங்க முடியாம போயிட்டா அந்த வாத்தியார போய் சேர்ந்துட்டாரு இவங்க சாவகாசம் நம்மளுக்கு ஆவாது ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்து போட ஆபீஸ்க்கு அங்க வாக்கலாம் எங்க வந்து வாக்குறது

இந்த மாதிரி சும்மா என்ன தொந்தரவு பண்ணாத ஏற்கனவே இருளாய் மாயம் எனக்கு தான் அந்த வேலைய கவுண்டர் குடுக்க சொன்னாலும் சொல்லி தொந்தரவு பண்றா நீ வேற தொந்தரவு பண்ற இருக்க ஒரு வேலை ஆறு போட்டு கொடுப்பேன் ஊருக்கே பெரிய மஞ்சள் கவுண்டர் அவர் வீட்டுல கொத்தனார் வேலைக்கு இருந்து நீ எட்டி எட்டு அறுபத்தி நாலு சரியா சொல்லி போட்டு கவுண்டர் கை காமிச்சுட்டா நீ பிரஜாட் ஏதோ ஒரு ஜெண்டு யோ கவுண்டர் என் தங்கச்சிக்கு வீட்லயே வேலை வாங்கி கொடுத்து போட்டாரு ஏதோ பெருந்தன்மைக்கா உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லி போட்டு போக அக்கா சும்மா ரெடி சோள கஞ்சி குடிச்சா பசங்களுக்கு பாடம் நல்லா சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு அவங்க ஆத்தா கிட்ட சொல்லி தினம் தினம் அரிசி சோறுக்கே ஏற்பாடு பண்ணிட்டாரு வேலை <laughs> வாங்க <laughs> <laughs>

எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி சொல்லிட்டு வந்தான் நீ நம்ம மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அத வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அத நான் செய்றமா தம்பி என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க படிக்க வெச்சவனை விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்து இருக்கானே நந்து போய் வந்திருக்கற அந்த தம்பிக்கு ஆர்தல ஒரு வார்த்தை சொல்லுங்கண்ணா ஒண்ணு இல்ல சுந்தரி ஊரான் தோட்டத்து வேலை நம்ம தோட்டத்துக்கு காவல் காக்க வந்திருக்கேனு பார்க்கறேன் ஐயா காவலுக்கு மட்டும் இல்லைங்க கடைசி வரையில உங்க கூட வர நான் தயாரா இருக்கேன் அப்புறம் நம்ம சான் அவ நம்ம பையன் மாதிரி உடனே ஒரு வேலைய பாட்டு கொடுத்து படுவோம் வைத்தியக்காரன் நீவசர படுற இவன் படிச்சவன் இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்காம குமாஸ்தா வேலை கொடுத்து கேவலப்படுத்தி போட்டா அந்த சின்ன கவுண்ட் தம்பி உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனா அதே நீ ஒத்துக்கு வேணும் ஐயா நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்யறேன் தம்பி தான் என்ன வேலை கொடுத்தாலும் செய்யறேன்னு சொல்லுது இல்ல உங்க மனசுல உள்ளத வெளிப்படியா சொல்லிட வேண்டியது தானே தம்பி நான் உனக்கு வேலை தர போறது இல்ல நீ வேலை செய்ய போறது சின்ன கவுண்டம் கிட்டதான் என்னங்க சொல்றீங்க சுந்தூரி நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்குமா புரியல தம்பி நீ வேலையை தவசி கிசை விஸ்வாசத்தை காட் ஹம் சரிங்கய்யா சுந்தரு உம் வாய்க்கடா ஹம் சொன்னதுக்கே சம்பளம் கொடுத்துட்டாரேன்னு பாக்குறியா அதுதான் சக்கரை கவுண்டர் என்னங்க உம் நீ போயிட்டு வாப்பா வரையா தம்பி

பொண்ணு ஆகல என்னையே தக்கா பாத்தி போட்டா யாருன்னு பாக்குறியா எல்லாம் அந்த சிரிக்கு தெய்வானதா ஐயா தெய்வான

பாசத்துக்கு கட்டுப்படுவோமே தவிர பணத்துக்கு கட்டுப்பட்டு பழக்கமே இல்லையா